வணக்கம், என் பேர் ஜோதீஸ்வரி. நான் ரொம்ப நாள் அந்த கோவிலுக்கு வந்துருக்கிறேன். ஒரு பதினெட்டு வருஷமா வந்துன்னு இருக்கிறேன். அந்த கோவில் எல்லாம் நல்லதே நடக்குது. ஃபர்ஸ்ட் வந்து விநாயகர் விநாயகர் எல்லாம் எது கேட்டாலும் கொடுப்பாரு, இல்லைன்னு சொல்ல மாட்டாரு. நம்ம கஷ்டமெல்லாம் தீர்க்கிறாரு. எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப உடம்பு முடியாம இருந்தாரு, அவரும் நல்லா இருக்கிறாரு. எங்கள் பசங்க அப்பப்போ கஷ்டமா இருக்குது, அவங்களுக்கெல்லாம் சொன்னேன், எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. அம்பாள் இருக்கிறா, நரசிம்மர் இருக்கிறாரு, மகாலட்சுமி இருக்குது, துர்க்கை அம்மா இருக்குது, வராகி அம்மா வந்திருக்கிறா. எல்லாம் நல்லதே நடக்குது. நீங்களும் வாங்க வாங்க சாமிங்க. நீங்க நல்ல மாதிரி வந்து போனீங்கன்னாவே நம்ம கஷ்டமெல்லாம் தீரும். எல்லாருக்கும் சொல்லுங்க, நீங்களும் வாங்க, எல்லா கஷ்டமும் தீரும். கடவுளை விட்டு வேற யாரும் நம்மளுக்கு கிடையாது. சொந்த பந்தமெல்லாம் சும்மா, அதெல்லாம் சும்மா வழியில போறது வழியில போறது தான். ஆனா கடவுள் வந்து கர கருவறையிலேருந்து கல்லறை வரையிலும் காப்பாத்துறது கடவுள் தான். அம்பாள் தான் காப்பாத்துறா. கருவறையிலேருந்து தாய் கருவிலிருந்து கல்லறை வரையிலையும் அம்பா தான் காப்பாத்துறா. நம்ம அதன் பிரகாரம் அம்மா அதில் நடந்தா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் எவ்வளோ சமாளிச்சாலும் கடவுளுன்னு நினை அவருக்குன்னு ஒரு பத்து நிமிஷம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒதுக்கி விடு. காலையில எழுந்து முன்ன உன்னால முடிந்த அளவு ஒரு தீபம் ஏற்றிட்டு ஒரு நெய்வேதி வச்சு சாமி கும்பிடு, எல்லாம் நல்லதே நடக்கும். வணக்கம், நமஸ்காரம்.
தொடர்ந்து ஆன்மீக தகவலுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.